Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya's Cooking Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் இன்ஸ்டண்ட்டாக மொறு மொறுன்னு சூப்பராக தோசை வந்து எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த தோசை வந்து பார்த்திங்கன்னா அது பண்ணுறதுக்கான அந்த டைமிங் வந்து ரொம்ப கம்மி தான். அதே சமயத்தில் ரொம்ப சூப்பர் டேஸ்டி ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த Instant dosa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கால் கிலோ அளவுக்கு அரிசி மாவு எடுத்துட்டுருக்கேன். இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவா சேர்த்துக்கலாம். இதில் அரை கப் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்க போகிறோம். தேவையான அளவு உப்பு போட்டு இதை வந்து நல்லா முதல்ல கலந்துக்க போகிறோம். ஸோ தயிர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப புளிப்பு இல்லாமல், அதே சமயத்தில் புளிக்கே இல்லாமல் வெறும் மண் மாதிரி இருக்கும். தயிர் உரக்குத்தினோன்னு எடுத்துப்பா. ஸோ அது மாதிரி இல்லாமல் மீடியமாக நல்லா உறைஞ்ச தயிராக எடுத்துக்கோங்க. இதில் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி வந்து விட்டுக்கலாம். தண்ணி விட்டு இதை வந்து நல்லா முதல்ல கலந்துக்க போகிறோம். ஒரே அடியாக தேவையான அளவு எல்லா தண்ணியும் விட்டுட்டோம் அப்படின்னா அது கலக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால முக்கால் கப் அளவுக்கு தண்ணி விட்டு இதை நல்லா கலந்துட்டு இன்னொரு கால் கப் அளவுக்கு கூட தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் வந்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா மூடி வச்சுட்டு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் நல்லா வந்து இந்த மாவு ஊறட்டும். ரவை வந்து நல்லா ஊறணும். ஊறினதுக்கப்புறம் இதுக்கு வந்து தாளிச்சு கொட்டுறதுக்காக கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதில் ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை வந்து சேர்த்துட்டுருக்கேன். இது எல்லாத்தையும் லைட்டாக நம்ம வதக்கிட்டு சேர்க்கும் போது ரொம்ப காரமாக இருக்காது. அதே சமயத்தில் அந்த டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக தான் இதை தாளிச்சு கொட்டும் போது இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காய பொடி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த தோசைக்கு எதுக்காக மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறது வந்து நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ இந்த தாளிச்சு கொட்டினதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு வந்து லைட்டாக நசுக்கிட்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு கேரட்டை நல்லா துருவிட்டு சேர்த்துக்க போகிறோம். கேரட்டை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாவோட பதம் வந்து ரவா தோசைக்கு நம்ம மாவு எப்படி கலப்போமோ அதே பதத்துலேயே இருக்கணும். ஸோ நம்ம எதுக்காக வந்து மஞ்சள் பொடி கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டோம் அப்படின்னா, நம்ம கேரட் துருவி சேர்க்கும் போது அந்த மாவோட அந்த கேரட் சேரும்போது கலர் வந்து கொஞ்சம் லைட்டாக உங்களுக்கு மாறுற மாதிரி இருக்கும். ஸோ இதே நீங்கள் மஞ்சள் பொடி போடும்போது அந்த தோசையோட கலர் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் சேர்க்கறது. டேரெக்டாக சேர்க்காம நம்ம தாளிச்சு கொட்டிட்டோம் அப்படின்னா அந்த பச்சை வாசனை இருக்காது. இப்போ மாவு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுது. தோசை வந்து எப்படி வாக்குறதுன்னு பார்க்கலாம். கல் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த மாவை எடுத்து தோசைக்கல் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்போது நீங்கள் இது மாதிரி விட்டால் தான் உங்களுக்கு வந்து இது மாதிரி ஹோல் ஹோலாக இருக்கும், நல்லா இருக்கும் உங்களுக்கு தோசை ரவா தோசை மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் கான்ஷியஸ்னால மைதாலாம் சேர்த்துக்க வேண்டாம்னு நினைப்பா. ஸோ அவளுக்கு வந்து இது வந்து பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ வயசானவளுக்கு நீங்கள் வந்து மைதா சேர்க்காம இது மாதிரி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். பசங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். தோசையை நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். மீடியமாக ஃப்ளேமை வச்சு நீங்கள் வந்து நல்லா நாலு பக்கமும் வந்து குக் ஆகுற மாதிரி வச்சுட்டு ஒரு சைடு தான் இதை வந்து வேக வைக்கணும். ரெண்டு சைடு திருப்பி போட்டு வேக வைக்க முடியாது. அதனால நல்லா கிறிஸ்பியானதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துட்டே அப்படின்னா ரொம்ப சூப்பராக கிறிஸ்பியாக நம்மளோட இந்த ரவா தோசை வந்து ரெடி ஆகிடும். ஸோ இதில் வந்து நீங்கள் மைதா சேர்க்கல அப்படிங்கிறதே வந்து தெரியவே தெரியாது. ரொம்ப கிளாஸியாக ரொம்ப சூப்பராக இருக்கும் தோசை. உங்களுக்கு இதில் வெங்காயம் வேணும்னா கூட நீங்கள் வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். நான் வந்து சேர்த்துக்கல, வெறும் கேரட் மட்டும் தான் போட்டிருக்கேன். ஸோ இதே மாதிரியே நம்ம எல்லா தோசையும் வந்து வாத்துக்கலாம்.
சோடா உப்போ மைதாவோ எதுவுமே சேர்க்காம ரொம்ப சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரவா தோசை வந்து ரெடி ஆகிடுது. நம்ம இதில் வந்து பச்சை மிளகாலாம் தாளிச்சு கொட்டினதுனால உங்களுக்கு வந்து காரத்துக்காக சட்னியோ எதுவுமே கூட தேவைப்படாது. அப்படியே சாப்பிட்டாலே உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கொஞ்சம் ஓரளவுக்கு எண்ணெய் விட்டு நீங்கள் வந்து நல்லா வேக வச்சீங்க அப்படின்னா இந்த தோசை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். ஃப்ளேம் வந்து ரொம்ப ஹையில் வைக்காமல் மீடியமாக வச்சு நீங்கள் வந்து குக் பண்ணணும். அப்போ தான் நாலு பக்கமும் உங்களுக்கு வந்து நல்லா வெந்து வந்துடும். இல்லைனா சீக்கிரமே தோசை வந்து கருகின மாதிரி ஆகிடும். சூப்பராக வந்து எடுக்க வருது பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த தோசையை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி மாவு தோசை மாவு இல்லாத டைமில் ரொம்பவே சூப்பராக நம்மளோட ரவா தோசை வந்து ரெடி ஆகிடும். ஸோ இதுக்கு வந்து சூப்பராக ஒரு கார சட்னி, தக்காளி சட்னியோ இல்லை தேங்காய் சட்னியோ தொட்டுண்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான நம்மளோட ரவா தோசை வந்து இன்ஸ்டண்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். நல்ல கிறிஸ்பியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். கேரட் சேர்த்து பண்ணும்போது கேரட் சாப்பிடாத குழந்தைகள் கூட வந்து விரும்பி சாப்பிடுவா. அந்த ஸ்வீட்னஸோட சாப்பிட்றதுக்கே உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் இந்த தோசை ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.